இந்த ஒரே ஒரு பவுடர் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ பிரைட்டாக கண்டிப்பாக மாறுங்க. ரெகுலராக வந்து உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸாக இருக்கட்டும், பிளாக் மார்க்காக இருக்கட்டும், டல்னஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒரு பொடியில் வந்து கிளியர் ஆகும்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பி தாங்க ஆகணும். ஏன்னா இந்த ஒரு பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா செம்ம ரிசல்ட், ஒரு மேஜிக் பண்ண மாதிரி உங்கள் ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டாக மாறுங்க. வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லியுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் வாஷ் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக செஞ்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை வந்து மாதம் மாதம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு டூ ஒரு டென் டேஸுக்கு வர மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது தாராளமாக ஒரு டென் டேஸுக்கு வருங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து முல்தானி மெட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு வந்து ரெண்டு ஆட் பண்ணுறீங்கன்னா முல்தானி மெட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் ஆரஞ்சு பீல் பவுடர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு பீல் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் அதை ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக உங்களுக்கு உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கோ, பிம்பிள்ஸ் இருக்க ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த வேப்பிலை பொடி இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து டல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரோஸ் பொடி இருக்கு இல்லையா, பன்னீர் ரோஸோட பொடி இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நம்ம ஸ்கின்னை பிரைட் ஆக்கணும்னு நினச்சி அதனால ஆரஞ்சு பீல் பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கே ஆட் பண்ணிக்கோங்க. பாய்ஸாக இருந்தால் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து நான் ப்ரூ ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த காஃபி பவுட்ரு வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து ஒரு பிரைட் பண்ணி கொடுக்குங்க. டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே பிரைட் பண்ணுறதுக்கு இந்த காஃபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு நல்லாவே தாராளமாக டெய்லியுமே நீங்கள் எப்படி சோப்பு போட்டு கழுவீங்களோ ஃபேஸை அந்த மாதிரி நீங்கள் பாத்ரூமில் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து கையில் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நிறையா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு வந்து பிடிச்ச நம்ம ஸ்கின்னுக்கு எது செட் ஆகும் எது செட் ஆகாதுன்னு பார்த்து பார்த்து நம்ம ரெடி பண்ணி என்னென்ன பவுடர்லாம் செட் ஆகும்னு தெரிஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராமல் இன்ஸ்டண்ட்டாக நேச்சுரலாக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தான் மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறோங்க. இதுதான் வந்து நமக்கு சோப், நம்ம ஃபேஸ் வாஷுக்கு வந்து நுர வரப்போகுது. ஸோ நீங்கள் எந்த சோப் நீங்கள் எந்த சோப்பு வந்து நீங்கள் ஃபேஸுக்கோ உடம்புக்கோ ஆட் தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, என்ன சோப்பாக இருக்கட்டும், அதை வந்து இந்த மாதிரி காய் துருவுற அந்த கிரேட்டரில் துருவிட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தூள் தூளாக வரும். நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ் வாஷ் வந்து லிக்யூடாக இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம போட்டோம்னா அந்த ஃபேஸ் அந்த ரெடி பண்ணி வைக்கக்கூடிய அந்த பவுடரை வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன சோப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேபி யூஸ் சோப் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கெமிக்கல் கம்மியாக இருக்கக்கூடிய சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி துருவிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ ட்ரையாக இருந்தால் மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும். ஸோ இதில் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், அது கெட்டு போகாது தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா. ஸோ சோப்பு இந்த பவுட்ரு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி நீங்கள் பாத்ரூமில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா நுர வருங்க. நான் வந்து கடைசியில் வந்து நான் நுர எப்படி எவ்வளோ எந்த அளவுக்கு நுர வருதுன்றதை காட்டியிருக்கேன். ஸோ பாருங்கள், கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் எடுத்தாவே போதும் நம்ம ஃபேஸுக்கு. நீங்கள் வந்து நிறைய ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபுல் பாடிக்குமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல் பாடியுமே நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும், நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறையா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல் பாடிக்குமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சிங்கன்னா நல்லா நுர வருங்க. ரொம்ப நம்ம சோப்பு போட்டு கழுவுறோம் இல்லையா, அந்த மாதிரி நுர வராட்டியும் நல்ல ஒரு மைல்டான ஒரு நுர வரும். ஸோ இதுவே நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குமே கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அவங்க என்ன சோப்பு யூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணிக்க சப்.